குவைத்தில் மார்ச் பத்து முதல் விசா புதுப்பித்தல் நேரத்தில் பாஸ்போர்ட்டில் விசா ஸ்டிக்கர் ஒட்டுவது நிறுத்தம். புதிய நடைமுறை அமுலுக்கு வருகிறது. புதிய விதிமுறைப்படி விசா சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் சிவில் ஐடியில் உள்ள சிம்கார்டு போன்ற பகுதியில் பதிவிறக்கம் செய்யப்பட்டு இணைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொழிலாளர்கள் பற்றி அனைத்து தகவல்களையும் அதிலிருந்து பெற முடியும். இதன் மூலம் பாஸ்போர்ட் தொழிலாளர்கள் கையிலேயே வைத்து கொள்ளலாம். மார்ச் பத்து முதல் இது நடைமுறையில் வரும் என்று செய்திகள் தெரிவிக்கின்றது. ஆனால் தாயகம் திரும்பும்போது சிவில் ஐடி விமான நிலையத்தில் தேவைப்படும் என்று தெரிகிறது. நன்றி.